ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் தட்சிணாயனம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இன்று கீழ்நோக்கு நாள். இன்று சஷ்டி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை ஒன் மூன்று முப்பதுலேருந்து நான்கு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்று முப்பதுலேருந்து மூ ரெண்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை. இன்றைய குளிகை மாலை மூன்று மணிலேருந்து நாலு முப்பது வரை. இன்றைய யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய சோளம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ரெண்டு வரை. இன்றைய திதி இன்று இரவு ஒன்பது பதினொன்று வரை சஷ்டி, பின்பு சப்தமி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது இருபத்தெட்டு வரை பூரட்டாதி, பின்பு உத்தரட்டாதி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு முப்பத்தொன்று வரை மரண யோகம், பின்பு இரவு ஒன்பது இருபத்தெட்டு வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை பத்து பதினான்கு வரை கௌளவம், பின்பு இரவு ஒன்பது பதினொன்று வரை தைத்துலம், பின்பு கரசை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று இரவு ஒன்பது இருபத்தெட்டு வரை ஆயில்யம், பின்பு மகம். ஆயில்யத்துக்கு மகத்துக்கு இன்று சந்திராசிரமம் கொஞ்சம் பேச்சு செயலை கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலனை பார்த்தா முதல் ராசி ஆகிய மேஷ ராசி அன்பர்களுக்கு வந்து என்ன சூழ்நிலையோ அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப கொஞ்சம் நடந்து கொள்வது சிறப்பு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துக்காதே, கொஞ்சம் இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவது பழகுவது நல்லது. உங்களுக்கு கொஞ்சம் உயர் அதிகாரிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டம் அமைது. கொஞ்சம் கவனமாக இருங்க. தம்பதிக்குள்ளே சிறு சிறு விவாதங்கள்லாம் தோன்றி மறைவு ஏற்பட போது உங்களுக்கு வெளி உணவுகளை கொஞ்சம் குறைத்து கொள்வது சிறப்பு. உங்களுக்கு பேச்சுக்கு நல்ல ஒரு அனுபவத்தை வெளிப்படுத்திக் கொள்ள நபராக போகிறீங்க. நீங்கள் எதிர்பாராத செலவுகள்லாம் கொஞ்சம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட போகுது. உங்களுக்கு இந்த வியாபார பணியில் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுது. அந்த அலைச்சல் இருந்தாலும் அதுக்கேற்ற ஒரு லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. மற்றபடி ஒரு பொறுமை வேண்டிய நாளாக அமைகிறது.
அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். ரிஷபராசின்னு பார்த்தவங்களுக்கு என்று உங்கள் திறமை என்னவோ அந்த திறமைக்கேற்ற உழைப்புக்கேற்ற ஒரு அங்கீகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. கணவன் மனைவியிடையே கொஞ்சம் நெருக்கம்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. அதே போல் அந்த உறவுகிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்க. நீங்கள் உயர் பொறுப்பில் இருக்க கொண்ட உயர் அதிகாரிகிட்ட கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி புது புது உயர் அதிகாரியுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. நண்பர்களுக்கு கொஞ்சம் சிறு சிறு விவாதங்கள்லாம் தோண்டி மறையக்கூடிய காலகட்டம் வாங்கி போகுது உங்களுக்கு. உங்களுடைய எதிர்கால சேமிப்பு தொடர்பான எண்ணங்களும் அதற்கான முயற்சி நீங்கள் இன்றைக்கி எடுக்க போகிறீங்க. அந்த முயற்சி உங்களுக்கு கண்டிப்பாக கைகூட போகுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாள் உங்களுக்கு. உடல்நிலை சரியில்லாமல் வந்தாலும் சரியாகப்பட்ட காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. இன்று முழுவதும் உங்களுக்கு ஒரு நன்மை நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். மிதுராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்ன கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமைப்போது. உங்களை பற்றி நீங்களே தெரிந்து கொள்ளக்கூடிய உணர்ந்து கொள்ளக்கூடிய நாளாக அமைப்போது உங்களுக்கு. உங்களுக்கு எதிர்பாரா சில வரவுகளையும் நீங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. உடனிருப்பவர்கள் பற்றிய ஒரு யார் எப்படின்னு கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு அமைப்போது உங்களுக்கு. உபரி வருமானத்துக்கான முயற்சி ஏதாவது இருந்தால் முயற்சி உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு உதவி கொடுங்க, சப்போர்ட் கிடைக்கும் போது வெற்றி அடைய போகுது உங்களுக்கு. ஏதாவது அடிஷ்னல் ஒர்க் ஏதாவது பார்ட் டைம் ஒர்க் செய்கிற மாதிரி இருந்தால் அதுக்கான முயற்சி பண்ணுங்கள். முயற்சி கண்டிப்பாக நிறைவேற போகுது உங்களுக்கு. என்ன நினச்சிங்களோ நினைத்த பணிகளை நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய நாளாக அமைப்போது உங்களுக்கு. வியாபாரம் சம்மந்தமான சில தொழில் ரகசியங்களை யார்ட்டையும் கொஞ்சம் சொல்லாமல் இருப்பது சிறப்பு உங்களுக்கு. உங்களுடைய பயணங்களால் தொழில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவது உங்களுக்கு. மற்றபடி ஒரு போட்டி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கடகராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய இந்த உறவினர் வேலையில் கொஞ்சம் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. அதனால் பார்த்து அமைதியாக போங்க. சில நிபுணருடைய ஆலோசனை கொஞ்சம் புரிந்து கொண்டு ஆலோசனை கேட்டு சில விஷயங்களை செய்கின்ற போது அதால் ஒரு மாற்றம் ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தோன்னா உங்களுடைய சிந்தனையெல்லாம் கொஞ்சம் அதிகக்கூடிய காலகட்டமும் மனசில் எதையும் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. இந்த தொழில்நுட்பம் சார்ந்த சில விஷயங்களை ஒரு புதிய தேடலாம் இருக்க போது அது மூலியம் நல்லா ஒரு சரி விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சு கொள்ள போகிறீங்க. நீங்கள் உங்கள் உத்தியோக பணியில் ஒரு புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. அதே பொறுப்புகள் கிடைக்கின்ற போது உங்களுக்கு பணிச்சுமையும் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய நிலை ஏற்பட போகுது. மற்றபடி அச்சம் மறையும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சிம்மராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கான ஒரு முயற்சி பண்ணுங்க. நீங்கள் புதிய முயற்சினா கொஞ்சம் அலைச்சலை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகுது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களுக்கு உண்டான மதிப்பும் மரியாதை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. எதிர்பார்த்த வரவெல்லாம் கொஞ்சம் இடுபறியாக தான் கிடைக்க போகுது உங்களுக்கு. பணிகளை கொஞ்சம் அலட்சியமின்றி கொஞ்சம் செயல்படும். உங்கள் வேலையை நீங்கள் யார்ட்டையும் நம்பி ஒப்படைக்காமல் உங்கள் வேலையை நீங்கள் கொஞ்சம் இருந்து முறையாக முடிச்சுட்டு போங்க. யாரையும் நம்பி ஒப்படைக்காதீங்க. அதே மாதிரி அலட்சியமாகவும் பணியிலும் இருக்கவே இருக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா யோசித்து நல்லா அதை பார்த்து முடிவெடுங்க. மற்றொரு கருத்துக்களை பற்றி கொஞ்சம் நீங்கள் எதுவும் கருத்துக்கொள் சொல்லாமல் இருப்பது நல்லது உங்களுக்கு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் போதோ கையாளும் போதோ எடுத்து செல்லும் போதோ கொஞ்சம் கவனமாக இருக்கும். மற்றும் ஒரு பொறுமை காக்க வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் அடர் சிகப்பு நிறம். கன்னிராசியில் பார்த்தா உங்களுக்கு என்று உங்கள் திறமை என்ன, அந்த திறமைக்குண்டான பாராட்டுக்கள்லாம் கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. வாழ்க்கை திருநாள் திருதூரம் பயணங்களை சென்று வரக்கூடிய காலகட்டமாகவும் உங்களுடைய இந்த தனம் சார்ந்த விஷயங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்பெலாம் கொஞ்சம் பூர்த்தியாகக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. மனசுக்கு மகிழ்ச்சியான சில சுப நிகழ்ச்சிக்கான செய்திகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. இந்த நீண்ட நாள் பிரச்சனைகளை ஒரு தெளிவான முடிவு எடுக்க போகிறீங்க. அதே மாதிரி உங்களுடைய வர்த்தக பணி நல்லா முன்னேற்றத்தை கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. ஒரு ஆதரவு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசின்னு பார்த்தவங்களுக்கு என்று உங்களுடைய நெருக்கமானவர் பற்றிய ஒரு புரிதல் ஏற்பட போகுது. யார் எப்படியாப்பட்ட கொஞ்சம் உணர்ந்து கொள்ளக்கூடிய தெரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. மனசை இருந்த சில சஞ்சலமான சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் விலகி கொஞ்சம் ஃப்ரீயாக போகிறீங்க. கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத சில திருப்பங்கள்லாம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட போது உங்களுக்கு. எதிர்காலம் குறித்த சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைப்போது உங்களுக்கு. இது வரைக்கும் இருந்த சில தடைகள் தாமதங்கள்லாம் படிப்படியாக குறைந்து மறையக்கூடிய காலகட்டமாக அமைப்போது உங்களுக்கு. உடலில் இருந்து வந்த கவலைகள்லாம் கொஞ்சம் குறைந்து ஒரு நல்ல ஒரு உடலில் ஆரோக்கியம் பெற போகிறீங்க நீங்கள். தந்தை வழியில் தொழிலில் நல்ல அனுபவத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. இந்த கடன் சார்ந்த பிரச்சனைலாம் படிப்படியாக குறையக்கூடிய நிலை ஏற்படுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு தனம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விருச்சிக ராசி என்று பார்த்தவங்களுக்கு வந்து இந்த கணவன் மனைவியிடையே கொஞ்சம் நெருக்கம் அதிகரிக்கும் போது இது வரைக்கும் இந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் அப்படியே உங்களுக்குள்ளேயே பேசி நல்லா ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போதால் நிறைய விஷயங்கள் நீங்கள் சாதிக்கக்கூடிய நாள் அமைப்போது உங்களுக்கு. இந்த வெளியூர் பயணங்களால் ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. உறவின் வழியில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்பட போது உங்களுக்கு. ஒரு சுப நிகழ்ச்சிகள் போய் வரக்கூடிய காலகட்டமாகும். சில சுப நிகழ்ச்சியை நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய நிலை ஏற்பட போது உங்களுக்கு. இந்த கலைப்பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகக்கூடிய காலகட்டமாகும். கல்வியில் இருந்த சில மந்தத்தன்மைலாம் படிப்படியாக குறையக்கூடிய நாளாக ஆகும் போது உங்களுக்கு. அதேமாதிரி மனதில் இருந்த சில குழப்பங்கள்லாம் மறையக்கூடிய காலமாக அமையுது உங்களுக்கு. உங்களுடைய செயல்பாடில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள்லாம் கண்டிப்பாக குறைய போகுது. சிந்தனை போக்கில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. மற்றபடி ஒரு நிம்மதி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசின்னு பார்த்தவங்களுக்கு என்று உங்களுடைய சில அனுபவம் மூலம் நல்ல சிந்தனையெல்லாம் திரும்பி பிறக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய தனம் தொடர்பான நெருக்கடிகள்லாம் சமாளிக்க போகிறீங்க. வாகன பயணில் கொஞ்சம் விவேகமாக இருப்பது சிறப்பு உங்களுக்கு. அதேமாதிரி இந்த கல்வி சார்ந்த துறையில் புதிய வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. அதனால் சிறப்பாக இருங்க நீங்கள். உடன் இருப்பதால் ஒரு நிம்மதி ஏற்பட போது உங்களுக்கு. மட்டும் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட இள நிறம். மகர ராசி அன்பர்கள் என்று உங்களுக்கு உங்களுடைய இந்த மறைமுக திறமைகளை வெளிப்படுத்த போகிறீங்க நீங்கள். கணவன் மனைவி இருந்த கொஞ்சம் கருத்து வேறுபாடு நீங்க போதும் உங்களுக்கு. இந்த விளையாட்டு போட்டியில் கொஞ்சம் தனிப்பட்ட ஆர்வத்தை காட்டக்கூடிய நாளாக அமைப்பது உங்களுக்கு. உங்களுடைய சகோதரர்லாம் கொஞ்சம் ஒத்து ஒரு மகிழ்ச்சி அந்த ஏற்பட போகுது உங்களுக்கு. கடன் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் செஞ்சு கடனை அடைப்பதற்கான முயற்சிலாம் பண்ண போகிறீங்க. முதலில் இந்த நிதி நிலையில் இருக்கும் அந்த நெருக்கடிகளை குறையக்கூடிய காலகட்டமாக அமையுது. உற்சாகம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கும்பராசனி பார்த்தவங்களுக்கு என்று உங்களுடைய உத்தியோக பணியில் கொஞ்சம் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும் போது, பொறுப்பு அதிகரிக்கின்ற போது பணிச்சுமை அதிகரிக்கும், கொஞ்சம் பார்த்துங்க நீங்கள். இந்த சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள்லாம் கைவிட போகுது. சில சுபகாரியம் நீங்கள் முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறீங்க நீங்கள். மாணவர்களுக்கு கல்வியில் ஒரு ஆலோசனையெல்லாம் தெளிவும் பிறக்கக்கூடிய காலகட்டம் இருக்க போது உங்களுக்கு. இந்த நட்பு வட்டம் விரிவடையக்கூடிய காலகட்டமாகவும், பயணங்கள் மூலம் நல்ல ஆதாயத்தை நீங்கள் பெறக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. வியாபார பணி நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க நீங்கள். பேச்சுத்திரை மூலம் உங்களுடைய காரிய சித்தி ஏற்படக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு பிரீத்தி ஒரு பிரீத்தி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். மீனராசினி பார்த்தவங்களுக்கு வந்து உங்களுடைய வியாபார பணி ஒரு புதுவிதமான யுக்தியில் கையாள போகிறீங்க நீங்கள். உங்களுடைய செயல்பாடு ஒரு புதிய அனுபவத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க நீங்கள். அதே மாதிரி அரசு சார்ந்த பணியில் ஒரு ஆதாயம் ஏற்பட போகுது உங்களுக்கு. மனதை கொஞ்சம் எதிர்கால சிந்தனையெல்லாம் கொஞ்சம் பிறக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. உத்தியோகத்தை எதிர்பார்த்த இடமாற்றம் உங்களுக்கு சாதகம் அமைக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. பற்றி உணர்ச்சி பற்றி பேசாமல் உணர்ச்சி பற்றி பேசாங்க உங்களுக்கு பொறுமையாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட தெற்கு, அதிர்ஷ்ட சிகப்பு நிறம். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் இந்த இனிய வெற்றி அமைய ஆண்டு நினைக்கிறேன். இப்படி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.